ஓம் ஞானமுக்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு 12ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, அதாவது 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து 12ஆம் இடத்துல வந்து மறைஞ்சிட்டா நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நடக்கும், இதனால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த விஷயத்தை எப்படி சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு வந்து நான் சொல்கிற ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, அந்த பரிகாரங்கள் மட்டும் தொடர்ச்சியாக ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை அறியாமலே நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எல்லாமே நான் வந்து அனுபவத்தில் எடுத்த விஷயத்தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 பயனாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக அது நடக்கும் செய்யும். ஏன்னா நான் உணர்ந்ததை தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் புக்ஸை பார்த்தோ யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு வந்து எந்த பலனும் சொல்கிறதில்ல. நான் அனுபவப்பட்ட விஷயத்தை சொல்கிறதுனால வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்கும். தசாபுத்தி ஒத்துழைச்சி அப்படின்னா உங்களுக்கு வந்து பலன் வந்து உடனே நடக்கும். தசாபுத்தி ஒத்துழைக்க கொஞ்சம் மறுக்குது அப்படிங்கிற பட்சத்தெல்லாம் கொஞ்சம் லேட்டாக இருக்குமே தவிர மற்றபடி நான் சொல்கிற பலன் பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த வழியிலும் தப்பாக இருக்காது. சரிங்களா? சரி, ஒருவருக்கு வந்து 12ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு வந்து உடனே என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, இவங்க வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கொஞ்சம் காலதாமதம் எடுக்க தான் செய்யும். ஏன்னா 6, 8, 12 சம்பந்தப்பட்டாலே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் அதே சமயத்தில் வந்து அந்த சுக்கிர பகவான் வந்து இவங்களுக்கு வந்து யோகமாக செய்யணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிற அன்பர்கள் பாருங்கள், திருமணத்திற்கு முன்னாலே வந்து இவங்க டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயம் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. அதாவது வீட்டிலே தங்க மாட்டாங்க, எனி டைம் வண்டி டிராவல்லே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து விரயங்கள் அதிகமாக எந்த அளவுக்கு வரும் அப்படின்னா வண்டி வாகனம் வந்து விரயங்கள் இருக்கும். அப்போது இவங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்க போகிற நேரங்களில் வந்து நடக்கிறதுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு வந்து அந்த சுக்கிர பகவானை வந்து நீங்கள் யோகமாக பயன்படுத்தணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி பெண்கள் பாருங்கள். அதாவது உங்களுடைய சகோதர சகோதரி உறவுகள், இவங்க எல்லாமே கன்னி பெண்கள் எல்லாமே வந்து சுக்கிர பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வருவாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து நீங்கள் நல்ல நல்ல துணிமணிகளை வாங்கி கொடுங்க, நல்ல உணவு வாங்கி கொடுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னாலே சுவையான உணவுன்னு அர்த்தம். சுவையான உணவுகளை வாங்கி கொடுங்க. ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுத்தாலும் சரி, எங்களே செஞ்சு கொடுத்தாலும் சரி, இது போன்ற பொருள் உணவுகளை வந்து அவங்க சகோதர சகோதரிகளுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மனம் கோணாமல் அவங்களுக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்து விரயத்தை தடுப்பார். 12ஆம் இடம் விரயம் அப்படிங்கிறது தடுக்கப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிற அந்த காரக உறவுன்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து பாருங்கள், கால் பாதத்தில் வந்து அவங்க சுக்கிர பகவான் வந்து எப்போவுமே வந்து சிறப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஜல் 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 சவுண்டு வர்ற மாதிரி ஒரு கொலுசு வாங்கி கொடுத்துருங்க. உங்கள் தங்கச்சிக்கு உங்கள் அக்காவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கொலுசு ஒன்று வாங்கி நீங்கள் கொடுத்து அதை வந்து அவங்க காலில் அணிஞ்சு அதை வந்து பார்த்துட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து சுக்கிர தோஷம் 12ஆம் இடம் தோஷம் நிவர்த்தி ஆகும்.
ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிற தோஷம்னு சொல்ல முடியாது. ஏன்னா 12 அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து மிக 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 சிறப்பான இடம். ஏன்னா தாம்பத்தியத்தை குறிக்கிற இடத்துல வந்து அவர் உச்சமாகிறாரு காலத்தேவன் 12ஆம் இடத்துல. அதனால் வந்து ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, சுக்கிர தோஷம் வந்துட்டு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள வந்து தாம்பத்தியம் இருக்காது, ஒற்றுமை இருக்காது. பெண்களை பார்த்தா இவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, பெண்களை பார்த்தா அப்படியே முறைப்பாங்க, என்னடா இவாய் வந்து நிற்கிற அப்படின்ட்டு. சில அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை வந்து ரசிப்பாங்க. அதெல்லாம் வந்து சுக்கிரன் யோகமாக இருக்கிறவங்க. சுக்கிரன் 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அது 12ஆம் சம்பந்தப்பட்ட அப்படின்னாச்சுன்னா பெண்களை புரிஞ்சிக்கிற தன்மை கூட இருக்கவே இருக்காது. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் வந்து யோகமாக செய்யணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இருக்கிற கன்னி பெண்களுக்கு வந்து ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றியை நோக்கி கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயமே பாருங்கள், உங்களுடைய திருமணம் உங்களுடைய சகோதர சகோதரி உறவுகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்களே முன்னின்று அவங்களுக்கு உண்டான செலவுகள் பன்னெண்டாம் இடங்கிறது சிறையம் விலையம் 12ஆம் இடங்கிறது விரையம், அந்த விரயங்களை உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு வந்து நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்திலும் சரி, அவங்க சாப்பிட்ற உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, அவங்க போகிற துணிமணி உள்பட எல்லாமே நீங்கள் கௌரவமாக நீங்கள் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு கௌரவம் வைக்கும்போது என்ன ஆகும்னா சுக்கிர தோஷம் அதில் அடிபட்டு போகும். சுக்கிர தோஷம் அடிபட்டு என்ன ஆகும், உங்களுக்கு அதுக்கப்புறம் உடனே திருமணம் சார்ந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது கணவன் மனைவி அந்த ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயம் அதிலே உள்ளே வந்துடும். இது வந்து ஆண் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்குமே பொருந்தும். திருமணம் சம்பந்தப்பட்ட உறவை சேர்த்து வைக்கிறதே சுக்கிர பகவான் தான். அப்போ ஆண் பெண் இருவருக்குமே அந்த விஷயம் சேரும். பெண்ணாக இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் சகோதரிக்கு நீங்கள் செய்யலாம், ஆணாக இருந்தாலும் சகோதரிக்கு செய்யலாம். அதுக்காக நீங்கள் வந்து செய்யக்கூடாதா, பெண்கள் செய்யக்கூடாதா அப்படிங்கிறது இல்லை, யாராக இருந்தாலும் செய்யலாம். பண்டாம சம்மந்தப்பட்டுல நீ செய்யும்போது தான் சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி எங்கே இருப்பாங்க, எங்கேருந்து வருவான்னு பார்த்தீங்கன்னா சில அன்பர்களுக்கு வந்து வெளியூர்லேருந்து தான் வருவாங்க தவிர உள்ளூரில் பொண்ணு தேடாதுங்க, உள்ளூரில் லவ் பண்ணாதுங்க. 12ஆம் இடத்துல சுக்கிரன் பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து உள்ளூரில் லவ் பண்ண லவ் செட் ஆகாது. நீங்கள் வந்து உங்களுக்கு லவ் அப்படிங்கிறது எல்லாமே லவ், கல்யாணம், மேரேஜ் எல்லாமே வெளியூர் அசலூர் தான். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கும், இல்லை ட்ரெயினில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் பைக்கில் போய் காரில் போய் இப்படி தான் நீங்கள் பண்ணுற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்குமே தவிர பக்கத்து வீட்டில் லவ் பண்ணேன், அங்கே லவ் பண்ணேன், இங்கே லவ் பண்ணேன், அந்த லவ் ஃபெயிலியர் ஆகும். அதனால் நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மற்ற வேலைகளை பார்க்கலாம். கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு காலகாலத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதனால் லவ் பண்ணி தான் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கிடையாது, சரிங்களா? அப்போ 12ல் சுக்கிர பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து சுக்கிரனால் வேறு என்ன விரையம் வரும்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து வண்டி வாகனங்களை வந்து அப்பப்போ கழுவணும். முதல்ல அதான் வண்டி வாகனங்களை வந்து சுத்தமாக கழுவி வைக்கணும். தொடச்சி வைக்கிறது அப்படிங்கிறத விட 12ஆம் இடங்கிறது அபிஷேகம். வண்டியை நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி டெய்லி வாட்டர் சர்வீஸ் பண்ணி, டெய்லி வாட்டர் சர்வீஸ் பண்ணி இல்லை, மாதத்தில் 2 தடவை வாட்டர் சர்வீஸ் பண்ணி வண்டியை பளிச்சுன்னு சுத்தமாக வச்சிங்க அப்படின்னாலே சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தை கொட்டுவார். சுக்கிர பகவான் யோகத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னாலே உங்களோட மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்போது சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எப்போவுமே நல்லா கனெக்ட் பண்ணிடுங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து தோஷமாக இருக்கிறவங்க வந்து உங்கள் மனைவி சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய சேலை துணிமணி எடுத்து கொடுக்குறது, அவங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து சண்டை முதல்ல வந்து சண்டை கண்டை போடாமல் இருக்கணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டார் அப்படின்னாலே இரவு நேரம் லைட்டு போட்டாலே உங்கள் வீட்டில் வந்து பெண்களை வந்து நீங்கள் அள வைக்கக்கூடாது. பெண்கள் மனசை கஷ்டப்படுத்தாம பேசக்கூடாது. மனைவிக்கு நீங்கள் வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, மனைவிக்கு மரியாதை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அவங்ககிட்ட வந்து ஒரு அன்பாக அந்நியமாக தான் பேசணும். அது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா இரவு 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது பெண்களை வந்து லைட்டு போட்டதுக்கப்புறம் தான் அள வைப்பாங்க, ஏதாவது ஒன்று திட்டுவாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். அதை நீங்கள் நிறுத்தினாலே வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். அப்போது சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக இருந்தால் இதே அமைப்பு பாருங்க. அப்படியே சுக்கிர பகவான் யோகமாக இருந்தால் தன்னை போல எல்லாம் யோகமாக இருக்கும். அங்கேயும் 6 8 பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது என்ன ஆகுன்னா டோட்டலாக நீங்கள் வந்து யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுற மாதிரியே இருக்கும். எது சொன்னாலும் உங்களுக்கு கோபம் வரும். அவங்க ஒன்று பேசினாங்கன்னா ஒரு கோபம் வரும், இவங்க ஒன்று பேசினாலும் கோபம் வரும். பெண்கள் அப்படின்னாலே கோபம் வரும். அந்த கோபங்கள் தாபங்கள் வராமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுக்கிரன் யோகமாக இருக்கிறார்னு அர்த்தம். தன்னை போல சுக்கிரன் யோகம் இல்லாமல் தன்னை போல கோபம் வரும். பெண்களை பார்த்தாலும் அவங்க பேசினாலே ஒன்று பேசினா நமக்கு ரெண்டு பேசணும்னு தோணும். அதை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடு சார்ந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறது வீடு சம்மந்தம் எடுக்கலாம். வீடை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு முன்னால், அதாவது வாரத்தில் 2 நாள் 3 நாள் நல்லா கழுவி விடுங்க. சுத்தமாக வீடை கழுவி எந்த அளவுக்கு வந்து நீங்கள் இருக்கிற வீடு வாசலை சுத்தமாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுக்கிர பகவானால் வரும் விரயங்கள் உங்களுக்கு தடுக்கப்படும். அப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு சார்ந்த பொருட்களை வந்து நல்லா சாப்பிடுங்க. இனிப்பு சார்ந்த பொருட்களை வந்து சாப்பிட்றதுனால காக்கா குருவிகளுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற பெண்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கறது தான் உங்களுக்கு யோகம். எப்போவுமே 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து இனிப்பு சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் விரயம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். யாருக்கு பண்ணலாம்? சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, அதுதான் உங்களுக்கு யோகம். கோவில் பரிகாரம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இரவு நேரம் எந்த கோவிலை போனாலும் சரி, அது அம்பாள் கோவிலாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அங்கே தங்கி அந்த அபிஷேக பூஜை பார்க்குறது, அந்த தெய்வத்துக்கு கோவிலில் வந்து பூஜை முடிஞ்ச உடனே அப்படியே போய் ஒரு கடையில் ஒரு ஸ்வீட் வாங்கி அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு கொடுக்கறது. இரவு நேரங்களில் ஸ்வீட்டு நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க உங்கள் 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட சுக்கிர பகவான் வரும் தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும், விரயங்கள் இருக்காது. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து வண்டியில் பறந்துக்கிட்டே இருப்பாங்க, காற்று மாதிரி பறப்பாங்க. பைக் எடுத்துகிட்டு போகிறது, அப்படியே சும்மா ஜாலியாக சுற்றிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து எங்கே வேணாலும் போயிட்டு வரான்னு சொன்னாச்சுன்னா பைக் எடுத்து பைக்கு கார் கொடுத்தீங்கன்னா அதை பாட்டு அசராமல் ட்ராவல் போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது யோகம். அந்த யோகத்தை நீங்கள் அப்படி தான் செயல்படணும். அப்போ 12ஆம் இடத்துல சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து வீட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த சுக்கிரன் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் இயக்கிட்டே இருக்கணும். இரவு நேரங்களில் வண்டி ஸ்டார்ட் பண்ணி வீட்டில் விடுறது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி விடுறது, இல்லை இரவு நேரத்தில் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வெளியே ஊரை விட்டு ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அப்படி ஜாலியாக போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வண்டி வீட்டில் நிறுத்துறது, இது எல்லாமே உங்களுக்கு யோகம்.
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்சிட்டு அப்படின்னா மனைவியை கூப்பிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் கடைக்கு போகிற மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. கல்யாணம் முடியறதுக்கு முன்னால் அப்படின்னாச்சுன்னா நம்ம அக்கா தங்கச்சி அக்கா உறவு இருக்குன்னா அவங்க தூக்கி வண்டியில் பின்னால் உட்கார வச்சுட்டு வா அது கடை வர போயிட்டு வருவோம் அப்படி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட சுக்கிரன் வந்து உங்களுக்கு விரயத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா 12ஆம் இடங்கிறது அலைச்சல், வெகு தூரமாக அலைகிறது, டிராவல் பண்ணுறது. அப்போது நீங்கள் வந்து ஒரு 12ஆம் இடம் சம்மந்த நண்பர்கள் வந்து ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறீங்க, இங்கேருந்து இப்போ திருநெல்வேலியிலேருந்து மெட்ராஸ் போகிறீங்க, மெட்ராஸ்லேருந்து பொள்ளாச்சி வரீங்க, பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் ஒசூர் போகிறீங்க, இப்படி லாங்கில் டிரைவிங் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா விலை உயர்ந்த கார், அதாவது தனியார் பஸ்ன்னு சொல்கிறோம்ல, அதில் வந்து நல்ல ஏசி சொகுசு பஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கோச்சில் போனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து சிறப்பாக செயல்படுவார். ஆனால் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இரவு நேரங்களில் வந்து இந்த 12ஆம் சுக்கிர பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து இரவு நேரங்களில் ஹெட்செட்டில் வந்து அப்படியே நல்ல நல்ல டூயட் பாட்டு, லவ் சாங் பாட்டுலாம் அப்படி போட்டுக்கிட்டு அப்படி மாதிரி சாங்ஸ் காதில் அப்படி ஹெட்செட்டில் போட்டு பொழுது ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படி பாட்டு கேட்டுகிட்டே நீங்கள் ட்ராவல்ஸில் தூங்கிட்டே போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரம் தூக்கம் வரலையா, அந்த டிவியில் போடுற அந்த காதல் சம்மந்தப்பட்ட சாங்ஸை வந்து அப்படி போட்டு விட்டுட்டு அதை நீங்கள் பார்த்தாலே 2 பாட்டு பார்க்கல 3ஆவது பாட்டு தூங்கிடுவீங்க, அந்த அளவுக்கு தூக்கம் வரும். தூக்கம் 12ஆம் சுக்கிர பகவான் இருக்காங்க தூக்கம் வராது. தூக்கம் வரணும் அப்படின்னாச்சுன்னா இந்த சாங்ஸ் கேட்குறது. இந்த மாதிரி இரவு நேரங்களில் வந்து ஒரு இனிமையாக ஒரு அமைதியாக வச்சு ஒரு சாங்ஸ் அப்படியே இந்த லவ் சாங்ஸாக கேட்கணும். இதிலே வந்து சுக்கிரன் சனியோடு சேர்ந்தால் பழைய சாங்ஸ் வந்துடும். சுக்கிரன் ராகு சேரும்போது வந்து வெளிநாட்டு சாங் வந்துடும். சுக்கிரன் சூரியன் சம்மந்தப்படும் போது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட பாட்டு, சுக்கிரன் குரு சம்மந்தப்படாதுன்னா சுக்கிரன் குரு கே சம்மந்தப்படும் போது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பாட்டுன்னு வந்துடும். நான் சுக்கிரனுக்கு மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? அப்போ லவ் சார்ந்த பாட்டு அப்படியே வந்து நீங்கள் உட்காந்து அமைதியாக கேட்டுருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் மனம் உங்கள் உடம்பு எல்லாமே தெளிவாக அமைதியாக இருக்கும். ஒவ்வொரு பொழுதும் உங்களுக்கு ஒவ்வொரு பொழுதும் இனிமையாக மாறுறதை நீங்களே உணர முடியும் முதல்ல. அப்போ இரவு நேரங்களில் வந்து தூங்குறதுக்கு முன்னால் வந்து நல்ல அமைதியான பாடல் கேட்டுட்டு தூங்கி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த 12ஆம் சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து தாலாட்டி விட்டுட்டு போவார். தூக்கம் வேணுமா அப்படியே உட்காந்து தாலாட்டி அவரே தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவரே வந்து தாளா ஆட்டிகிட்டே விட்டுட்டு போவார். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படும். ஏன்னா எனக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து 12ஆம் அதிபதி சுக்கிர பகவான், சரிங்களா? நான் என்னென்ன விஷயங்களை பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இரவு நேரங்களில் நான் ட்ராவல் போகிறேன். ட்ராவல் போகும்போது என்ன ஆகுன்னா ஹெட்செட் போட்டுக்கோம்ல, ஹெட்செட் வந்து காதில் மாட்டினோம்னா அப்படியே பாட்டு போட்டு உட்காந்துட்டு தூங்கினா பாட்டு படிச்சிருக்கேன், நான் தூங்கிட்டு இருப்பேன். திடீர்னு எல்லாம் முடிக்கிற நேரத்தில் பாட்டு படிச்சுட்டு இருக்கோம், அப்படி தூங்கிடுவேன். அப்புறம் இது மாதிரி தான் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்குது. அப்போது நீங்கள் வந்து ஒரு ட்ராவலில் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா அப்போ ட்ராவலில் போகும்போது ஒரு காரில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வெளியூர் போகிறீங்க. அப்போ போகும்போது என்னென்னா ஒரு இனிமையான நாங்கள் அதில் அது இனிமையான ஒரு தென்றல் காற்று மாதிரி அடிக்கிற மாதிரி இனிமையான ஒரு சூப்பர் பாட்டு போட்டு கேட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த 12ஆம் சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு சிறப்பாக அப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
அபிஷேகம் அப்படிங்கிறது வந்து இறைவனுக்கு நீங்கள் பண்ணலாம். பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இனிப்பு சார்ந்த பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணுறது சிறப்பு. இனிப்பு சார்ந்த பொருட்கள் அப்படிங்கிறது என்ன நடக்கலாம்? அஸ்கா சக்கரை வச்சு அபிஷேகம் பண்ணலாம், இறைவனுக்கு பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் பண்ணலாம். இப்படி அல்லது பழங்களை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். பழங்கள் பல சாறு வச்சு அபிஷேகம் பண்ணலாம். ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம் அப்படின்னு பல பல வகைகளை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். பல சாறு அபிஷேகம் பண்ணலாம். இப்படி எந்தெந்த சுக்கிர பகவான் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன வாசனை திரவியங்கள், சுக்கிர பகவான் 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து இரவு நேரங்களில் தூங்க போகிறதுனால கொஞ்சம் அக்தர் ஜவ்வாது எடுத்து அப்படி உடம்புல வாசனை திரவியம் தடவி தூங்கி பாருங்க. அடுத்த நாள் பொழுது பட்டை கலப்பம் சூப்பராக இருக்கும். சுக்கிரனா வந்து உங்களுக்கு விரயமே இருக்காது. வாழ்க்கையே உங்களுக்கு சுபிட்சமாக மாறும், அப்படியே மாறும். அப்போ அபிஷேகம் அப்படிங்கிறது இறைவனுக்கு எப்படி பண்ணுறதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, இறைவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அபிஷேகத்துக்கு. அந்த வாசனை திரவியங்கள் நீங்கள் வாங்கி கொடுக்க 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 என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக அப்படியே சுக்கிர பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு வேலையை செய்கிறதுக்கு பதிலாக 12ஆம் இடத்துல இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை பூரா அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இருந்தால் அப்படிடா வாச்சிக்க அப்படின்ட்டு. இதுதான் ஜாதகம், இப்படி தான் இயக்க முடியும், அப்படி தான் இயங்கும். யோகமாக இயக்குறவங்க வந்து ஈஸியாக இயக்கிடுவாங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் பாருங்கள். 12ஆம் சுக்கிர பகவான் இருக்க அன்பர்களும் செக் பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், 12ஆம் சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வீடு. மிதுன ராசி மிதுன லக்கணம், சுக்கிர பகவான் வீடு 12ஆம் வீடு. அதே அமைப்பில் வந்து அப்படி சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தோடு எங்கெங்க தொடர்பு கொண்டாருன்னு பாருங்க. இந்த அன்பர்கள் அனைவருமே வந்து யோகமாக இருக்கிறவங்க நான் சொன்ன விஷயத்தை அப்படி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யோகம் இல்லாதவங்க வந்து மாற்றி செய்வாங்க. அப்போ நீங்கள் வந்து யோகம் இல்லாதவங்க வந்து இந்த விஷயத்தை அப்படி கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை மாற்றிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா 12ஆம் இடம் சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுப்பார். 12ஆம் இடம் சுக்கிர பகவான் வேலை செஞ்சார் அப்படின்னாச்சுன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவோம்ல, அந்த வாக்குஸ்தானத்துக்கு லாபஸ்தானம் இயங்க ஆரம்பிச்சிடும். 12ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு வந்து சிறப்பாக இயங்கினால் அவங்களுக்கு நல்ல வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும், சேமிப்பு சேர்ந்து கொண்டே இருக்கும், உங்களுக்கும் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். அப்போ 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வந்து மிக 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 முக்கியமான இடம். அந்த இடத்த வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் தூண்டுறீங்க அப்படின்னாச்சுன்னா, கரெக்டாக கையில் பிடிச்சி அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து பொருளாதாரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நாளும் சரிவு இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.